600 கோடி ரூபாய் கடன் எவ்வாறு 3000 கோடி ரூபாய் கடனாக அதிகரித்தது? கடனிலே மூழ்கி இருந்த இலங்கையினுடைய கப்பல் கம்பெனியை இந்திய அரசாங்கம் எவ்வாறு கையகப்படுத்தியது? கட்டாயமாகவே தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விடயம் முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். வணக்கம், எனது பெயர் Rakesh Sharma. Capital Trust Securities Private Limited எனும் முன்னணி பங்கு தரக நிறுவனத்திலே பணிப்பாளராக கடமையாற்றுகிறேன். இந்த காணொளி கடந்த வார காணொளியினுடைய தொடர்ச்சியாகவே அமைகிறது. கடந்த வார காணொளி நீங்கள் பார்க்கவில்லையாக இருந்தால் கட்டாயம் கடந்த வார காணொலியை சென்று என்னுடைய தளத்தில், என்னுடைய பக்கத்திலே சென்று பாருங்கள். இல்லாவிட்டால் இந்த காணொலியினுடைய முதலாவது கமெண்டிலே அந்த லிங்க் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் கடந்த வார காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். 1974 ஜப்பான் நாட்டினுடைய ஒனோமிச்சி டொக்யார்ட் நிறுவனத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட Colombo Dockyard PLC தொடர்ச்சியாகவே லாபம் இழைத்து வந்த நிறுவனமாக இருந்தது. கடந்த 5 வருடங்களிலே மிகப்பெரிய அளவிலே நட்டத்தை அனுபவிக்க ஆரம்பித்தது. ஏன் என்று நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக 2020ஆம் ஆண்டிலே ஏற்பட்ட கோவிட். இந்த கோவிட் காரணமாக கப்பல் கட்டுவதற்கும் கப்பல் திருத்துவதற்கும் தேவையான ஊழியர்களை அந்த தளத்துக்கு கொண்டு வருவதற்கு முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. 3000க்கும் அதிகமான ஊழியர்கள் Colombo Dockyard PLCயிலே தொழில் செய்கின்றார்கள். அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியாமல் போனதன் காரணமாக புதிய ஓர்டர்களை பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. ஏற்கனவே எடுத்த வேலைகளை அல்லது ஓர்டர்களை முடிக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டது. இதன் காரணமாக பல வியாபார நிறுவனங்கள், சர்வதேச வியாபார நிறுவனங்கள் டொக்யார்ட் மீதான நம்பிக்கையை இழந்தன. இரண்டாவது, 2022 ஏற்பட்ட இலங்கையினுடைய மிகப்பெரிய பாரிய பொருளாதார அழிவு. மூன்றாவது, இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி கிட்டத்தட்ட 100 வீதத்தினால் சரிந்தது. நான்காவது, 8 வீதமாக இருந்த வட்டி வீதம் 30 வீதம் வரை அதிகரித்தது. ஐந்தாவது, இலங்கையினுடைய எந்த ஒரு வங்கியினதும் பேங்க் கேரண்டிஸை சர்வதேச வங்கிகள் ஏற்க மறுத்தன. ஆறாவது, இலங்கை மீதான முற்றுமுழுதான வர்த்தக நம்பிக்கை சர்வதேச நிறுவனங்களுக்கு அற்றுப்போனது. இந்த காரணங்கள் காரணமாக Colombo Dockyard PLCயினுடைய செலவுகள் அதிகரிக்க, வருமானம் இல்லாமல் செல்ல, பாரிய அளவு நட்டத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே அவர்கள் தள்ளப்பட்டார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, டொக்யார்ட் PLC 2020ஆம் ஆண்டிலே அவர்களுடைய கடன் கிட்டத்தட்ட 6 பில்லியனாக இருந்தது. ஆனால் 2024 டிசம்பர் வருகின்ற பொழுது அந்த கடன் தொகை கிட்டத்தட்ட 30 பில்லியனாக அதிகரித்தது.
ஜப்பான் நாட்டின் உணவமைச்சு பார்த்தார்கள், தொடர்ச்சியாகவே இந்த நிறுவனத்தை இயக்கிக் கொண்டு செல்ல முடியாது, ஆகவே நிறுவனத்தை நாங்கள் விற்று விடுவோம் என்று சிந்தித்தார்கள். அதற்கு முதல் இலங்கை அரசாங்கத்திடம் உதவி கேட்டார்கள், அவர்கள் மறுத்தார்கள். ஜப்பான் நாட்டிடம் உதவி கேட்டார்கள், அவர்களும் மறுத்தார்கள். ஆகவே விற்பதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லாமல் விற்கப் போகிறோம் என்ற அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்டை கொழும்பு பங்குச் சந்தையிலே வெளியிட்டார்கள். அப்பொழுதுதான் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பயம் ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால் 3000க்கும் அதிகமான ஊழியர்கள் வேலை செய்கின்ற ஒரு கப்பல் துறைமுகம் Colombo Dockyard PLC, அந்த இடத்திலே அந்த 3000 ஊழியர்களுக்கும் வேலை இல்லாமல் போனால் மிகப்பெரிய அளவு பிரச்சனை ஏற்படும். இரண்டாவது, 30 பில்லியன் கடனை Colombo Dockyard PLC மக்கள் வங்கி, இலங்கை வங்கி போன்ற வங்கிகளிடமும் அதே நேரத்திலே தனியார் வங்கிகளிடமிருந்தும் பெற்றிருந்தது. இதை திருப்பி கொடுக்காமல் விட்டால் அந்த கம்பெனி திவால் ஆனால் திருப்பி கொடுக்க முடியாமல் போகும், கொடுக்காவிட்டால் மிகப்பெரிய அளவு பொருளாதார பிரச்சனை ஏற்படும் என்ற காரணத்தின் காரணமாக இந்த கம்பெனியிலே முதலீடு செய்வதற்கு India வில் இருந்து யாரேனும் ஒரு முதலீட்டாளர்களை கொண்டு வரலாமா என்று இந்திய அரசாங்கத்திடம் உதவி கேட்டது. அந்த நேரத்தில் தான் Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் என்னும் India வினுடைய கப்பல் கட்டுகின்ற நிறுவனம் அல்லது கப்பல் தயாரிக்கின்ற நிறுவனம் இந்த கதைக்குள்ளே வருகிறது. இனித்தான் மிக சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கின்றன. Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் India வினுடைய மிக பிரதானமான கப்பல் கட்டுகின்ற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியுடைய இலங்கை பெறுமதி, அதாவது இலங்கை ரூபாவிலே இந்த கம்பெனியுடைய இன்றைய பெறுமதியை பார்த்தால் 3.2 ட்ரில்லியன், 3.2 ட்ரில்லியன். எங்கள் நாட்டிலே கொழும்பு பங்குச் சந்தையிலே பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களிலே அதிக அளவிலான பெறுமதி கொண்ட நிறுவனம் ஜான் கீல்ஸ். 400 பில்லியன் ரூபாய் பெறுமதி இன்றைய நிலவரத்திலே சந்தை பெறுமதியாக இருக்கிறது. ஆனால் ஜான் கீல்ஸ் போல் 8 மடங்கு பெறுமதி வாய்ந்த நிறுவனமாகத்தான் Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்தினர் இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி இந்திய பங்கு சந்தையிலே முதல் முதலாக பட்டியலிடப்பட்ட நிறுவனமாக வந்தது. வருகின்ற பொழுது அதனுடைய ஒரு பங்கினுடைய விலை என்னவென்று தெரியுமா? IPO price 145 ரூபாய் 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம். பிறகு பல்வேறுபட்ட காரணங்கள் காரணமாக பங்கினுடைய விலை சரிவடைந்து 82 ரூபாய் வரை வந்தது. அதிலிருந்து வளர்ச்சி அடைய ஆரம்பித்ததுதான் Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்தினுடைய பங்கினுடைய விலை 3778 ரூபாய் வரை கடந்த 5 வருடத்திலே உச்சம் தொட்டது. கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான, 3000 வீதத்துக்கும் அதிகமான லாபத்தை கொடுத்த பங்காக இது இருந்தது. இப்பொழுது 2477 ரூபாயில், இந்திய ரூபாவிலே இது இப்பொழுது வர்த்தகம் செய்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 200 வீதம் அதிகரிப்பை கடந்த 5 வருடத்திலே இன்றைய திகதியிலே இருக்கக்கூடிய விலையிலே நாங்கள் பார்த்தால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே 80 ரூபாவில் இருந்த Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்தினுடைய பங்கினுடைய விலை 2020 2024 வருகின்ற பொழுது, 25 வருகின்ற பொழுது 3778 ரூபாய் வரை சென்றது. இந்த பின்னணியிலேதான் கொழும்பு பங்குச் சந்தையிலும் Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்தினர் Colombo Dockyard PLCயை வாங்கிவிட்டார்கள் என்ற செய்தி வந்ததும் கிட்டத்தட்ட 60 ரூபாவிலிருந்து அதிகரித்த பங்கு 1000% லாபம் கொடுக்கக்கூடிய வகையிலே அதிகரித்தது. இந்த பங்கை தொடர்ச்சியாகவே ஒருவர் வாங்கி கொண்டிருந்தார். 10% அதை வாங்கியும் விட்டார். இவர் யார் என்று கேட்டால் டாக்டர் செந்தில் வேல். பல பேருக்கு தெரிந்திருக்கும். மிக நீண்ட காலமாக கொழும்பு பங்குச் சந்தையிலே கொழும்பு பங்குச் சந்தையை ஆட்டி படைக்கின்ற ஒரு மிகப்பெரிய முதலீட்டாளர்களிலே இவருக்கு ஒரு முன்னிலை இருக்கிறது. அப்பேற்பட்ட டாக்டர் செந்தில் வேல் 10% பங்குகளை Colombo Dockyard PLCயிலே வாங்கியிருக்கிறார். அதனால் அந்த டாக்யார்ட் PLCயினுடைய பங்கினுடைய விலை தொடர்ச்சியாகவே அதிகரித்தது. அவரை தாண்டியும் பல பேர் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்தான் பிரதானமாக 10% பங்குகளை வாங்கியிருக்கிறார். இதில் ஒரு மிக முக்கியமான விடயத்தை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். India வினுடைய Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்தினுடைய பேரண்ட் கம்பெனி யார் என்று கேட்டால் இந்திய அரசாங்கம். 81% பங்குகளை இந்திய அரசாங்கமே இந்த Mazagon Dock ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்திலே முதலீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே மறைமுகமாக சொல்ல போனால் இது இந்திய அரசாங்கத்தினுடைய கம்பெனி. இந்திய அரசாங்கம் தான் இப்பொழுது Colombo Dockyard PLCயை வாங்கி இருக்கிறது. சரி, இப்பொழுது உங்களிடம் ஒரு கேள்வி. இந்த பின்னணியெல்லாம் உங்களுக்கு தெரிந்து விட்டது. இப்பொழுது Colombo Dockyard PLC நிறுவனத்தினுடைய பங்கிலே நீங்கள் முதலீடு செய்யலாமா, லாபம் வருமா என்ற கேள்வி எனக்கு எழுகிறது. உங்களுக்கு பதில் தர முடியுமாக இருந்தால் கீழே கமெண்ட்ஸிலே பதில் பதிவு செய்யுங்கள். இவ்வாறான காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.